வாழ்க்கையின் போராட்டத்தை பார்த்தீங்கன்னா மென்மேலும் வந்து நம்மளுடைய வரலாறுகளையும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு சேர வேண்டிய பல நல் விஷயங்களையும் இழந்துகிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் அங்க நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா, இப்ப ஏன் இன்னும் சொல்ல போனோம்னா, நான் ஸ்கூல் போறப்பவே வந்து எங்க ஆயா பாட்டி வீட்டுல இருப்பாங்க, எங்க அப்பா அம்மா வேலைக்கு போவாங்க. காலையில மோஸ்ட்லி ஒரு 8 மணிக்குள்ள அவங்க எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்குள்ள எங்களை ரெடி பண்ண முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணுவாங்க. மீதியை பாத்தீங்கன்னாக்கா எங்க அப்பாவுடைய அம்மா எங்க அவங்க தான் வந்து ரெடி பண்ணி எங்களை எல்லாத்தையும் சாப்பாடு கொடுக்கறது, சடை பின்னி விடுறது, தலைவாரி விடுறது, கை காலில் எண்ணெய் தேய்ச்சி விடுறது, ஸ்கூல் பையை எடுத்து கொடுக்கறது, யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்கறது, இது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நாங்கள் போயிட்டு ஈவினிங் வருவோம். ஈவினிங் வரும்போது வந்து அப்பா அம்மா இருப்பாங்க, எல்லாம் அப்படி ஒரு டிஸ்கஷன்ல போவோம். பல நல்ல விஷயங்களை வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ வந்து எங்களை ஸ்கூல் அனுப்பி விடும்போது பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயுமே அப்படிதான். ஸ்கூல் அனுப்பி நம்ம போகும்போது கையில ஒரு எட்டனா ஒரு ரூபாய் இந்த மாதிரிலாம் காசு கொடுத்து ஒரு நேரத்துல அனுப்புவாங்க. நம்ம கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு போவோம். அது ஒரு அழகான ஒரு நினைவுகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா போகும்போது, எப்பா போகும்போது பிச்சை கை பக்கமா போயிட்டு சோத்து கை பக்கமா வந்துடணும் சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைனாக்கா அது ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி சோத்து கை பக்கமா போயிட்டு பீச்சை கை பக்கமா வந்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதை சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு ஆட்கள் நாளடைவுல வந்து மறைஞ்சுக்கிட்டு போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படின்னு பாத்தீங்கன்னா, நரக வாழ்க்கை நகரம், இந்த நகரத்துக்கு வந்து நம்ம வாழணும், பெண்டாட்டி பிள்ளைகளோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துல நாம அங்க அழைச்சிட்டு வந்துடுறோம். அழைச்சிட்டு வந்துட்டு என்ன பண்றோம்னாக்கா, ஏதோ ஒரு தாட்ஸ், எல்லா குடும்பத்தை பத்தி நான் சொல்லல, ஒரு சில குடும்பத்துல உள்ள ஒரு பெண்கள் வாழ்க்கைப்பட்டு வந்தவங்க அந்த குடும்பத்தோடைய இணக்கம் இல்லாத காரணத்தினால என்ன பண்ணுவாங்கனாக்க, அந்த ஃபேமிலியை பிரிக்கிற விதமா அப்பா அம்மாவை ஊர்லயே விட்டுட்டு வர்றது, இவங்க மட்டும் பேரண்ட்ஸு குழந்தைகளை மட்டும் அழைச்சிட்டு வர்றது. அப்ப அழைச்சிட்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆண்மகன் மட்டும் வேலைக்கு போற ஒரு சூழ்நிலையா இருக்கும். நாளடைவில் அவங்களுடைய தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க, செலவாணிகள் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா, அவங்களால வந்து ஒரு நிலைப்பாடா இருக்க முடியாது. அப்ப என்ன ஆவாங்க, மனைவியும் சேர்ந்து வேலைக்கு போகணுங்கிற தருணம் உருவாகும் போது பிள்ளைகளை பாத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் யாருக்கும் இல்லாம போயிடும். அப்படி இல்லாம போற நேரத்துல தான் பாத்தீங்கன்னா, இப்போ அதுக்கு நிறைய ஸ்கூல்கள் எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன். நிறைய ஸ்கூல்கள்லாம் இப்ப உருவாக்கி வச்சிருக்காங்க. பிளே ஸ்கூலு, கிட்ஸ் ஸ்கூலு, அந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலுன்னு சொல்லிட்டு அதில் கொண்டு போய் விட்டுறாங்க. அப்ப என்ன ஆகும், காலையில கொண்டு போய் நம்ம விட்டுறோம், ஈவினிங்கோ நைட்டோ நம்ம வேலைக்கு வரும்போது நம்ம இது பண்றோம். பெரும்பான்மையா அங்கேயே இருக்கிறதுனால நம்ம குழந்தைகளை என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு அதிகமான ரிசல்ட் கிடைக்கிறது கிடையாது. அப்போ அந்த அறிவுபூர்வமான அனுபவபூர்வமான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. வெறும் கல்வியை மட்டும் வச்சுக்கிட்டு வெறும் அறிவு சார்ந்து மட்டும் இருந்து அவங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான ஒரு அங்கீகாரமா இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நாம் இழந்த அந்த நினைவுகள், நம்மளுக்கு கொடுத்த நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் அந்த அழகான அனுபவங்களை இவங்க இழந்துட்டு இருக்காங்கிறது தான் இங்க உண்மை.